சஞ்சனா மேற்றுமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவையை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா காவிய வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையிலான்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வித் தகுதியின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொந்தமாக ஜவுளி கடை வச்சு ரன் பண்ணி இருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாதானா நல்ல லட்சக்கணக்கில் சம்பளம் வருமா வருமானம் வருதாவான்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமத்துக்கு தான் வெயிட் பண்ணியிருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய முதல் திருமணத்துல கணவர் கூட சில கருத்து தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்து சட்டர் இதே டிவஸ் தான் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்டர் இதே டிவைஸ் வாங்கியிருக்கணும் தன்னை லைஃப்லாங் சந்தோஷமாக பார்த்துக்கிற சிறந்த மணமங்கள்தான் த சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கு எதுவும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க எந்த ஜாதியாக இருந்துவிட்டாலும் பரவாயில்ல வரக்கூடிய கணவருக்கு ஜாதி தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஜாதி வைத்திய தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நான் ஒரு படித்த மனமங்களை தான் சொல்லி வேணும்னு கேட்டிருக்காங்க எங்களுடைய வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மூணு இடத்துல சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க லேண்டும் நிறைய இடத்துல வாங்கி போய்ட்ருக்குறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு பூர்வீக சொத்து பாதத்துக்காக வீட்டோட மாப்பிளையாக வந்துட்டா போதும்ன்ட்டு நல்ல ஒரு மகன் மணமகன் தேவன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இந்த மணமங்க இந்த மணமங்களுடைய முகோரின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில்தான் வசிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமங்களில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த மினஞ்சல் முகோரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா வசந்தி வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கு இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஏட் முடிச்சுட்டு ஸோ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க இவங்க மாதானா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இருந்தா தருமத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் தருமத்தில் கணவர் கூட சில வாழை பிடிக்கிறதா சில கருத்து வேறு பிரிஞ்சுட்டு தான் சொல்லியிருக்காங்க இவங்க வந்து சட்டர் இதே டிவைஸ் வாங்கிட்டுதான் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் நல்லா படித்து இருக்கிற மாப்பிள்ளையே தான் தேவை த தன்னை போலவே தன் கெஸ்ட்லேயே வன்னியர் ஜாதிலையே மணமகள் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனம் எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத தன்னை லைஃப் லாங் வச்சுக்கிற சேர்ந்த தான் த வேணும்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க எவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதியாக அடுக்குமடி கடைலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களும் கார் பங்களா நல்ல லட்சியான பே ஃபேமிலியோடு இருக்கிறதால தனக்கு வரக்கூடிய கணவரும் நல்ல வசதியான ம மணமகன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படி வசதி குறைவாக இருந்துட்டாலும் பரவாயில்ல ஓன் பிஸ்னஸும் நம்ம பண்ணிவிட்டு இவங்களுக்கு ஃபைனான்ஸ் மூலிமாவும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு அப்படின்றதால வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும் லைஃப் லாங் தான் நல்லா வச்சுக்கிற சிறந்த தான் வேணும் அப்படின்னு சொல்லி சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இப்போ வச்சுட்டுருக்குதான்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளில் அவங்களுக்கு படிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்கிரீனில் தெரிகிற அந்த மனஞ்சல் மகோருக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே அவங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க